ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அழகான ஒரு சூப்பரான ஒரு ஃபேஷியல் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்ல க்ளோவாகவும் கலராகவும் ஆகிறது எப்படி அப்படின்னு நிறைய பேர் வந்து நம்ம வீடியோஸில் கேட்டிருக்காங்க. அண்ட் இன்றைக்கி வந்து ஒரு புதுமையான ஒரு ஃபேஷியலுங்க. அண்டு பார்த்திங்கன்னா நல்ல முக அழகு பல பலன்னு அண்டு வந்து ஸ்கின் வந்து ரிங்கிள்ஸ்லாம் வராமல் அண்டு ப்யூர் ஒயிட்டாக ஆகிறது எப்படி அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரவே வந்து 2 பேரிச்சம்பழம் நல்லா வந்து ஊற வச்சுருங்க தண்ணியில். அண்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் நம்ம எப்போ ஃபேஷியல் பண்ண போகிறோமோ அப்போ வந்து அதோட தோல் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். அந்த தோலை மட்டும் உரித்து எடுத்துருங்க. அதில் உள்ளே இருக்கிற விதையையும் எடுத்துருங்க. மேலே வந்து சதை பகுதியை மட்டும் 2 பேரிச்சம்பழத்தோட சதை பகுதி மட்டும் நல்லா எடுத்துக்கோங்க ஒரு கப்பில். இதோட கொஞ்சம் தேன் மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கையிலேயே நல்லா மேஷ் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல திக்கான ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துடும். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃபேஸ்க்கு வந்து உடனடியாக கலர் கொடுக்கறது அண்டு வந்து ரிங்கிள்ஸ் உடனடியாக போகிறதுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் இது ரெண்டையும் நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து எடுத்த உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா காய்ச்சாத பால் வந்து ஒரு கப்பில் எடுத்துக்கோங்க. அதில் காட்டன் இருக்கு இல்லையா, அதில் வந்து டிப் பண்ணுங்கள். அதை வந்து நல்லா ஃபேஸில் அந்த பஞ்சை வச்சு நல்லா அப்படியே மசாஜ் கொடுங்க. ஃபஸ்ட்டு அந்த பால் பார்த்திங்கன்னா ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா அப்ளை ஆகிடணும். அதுக்கப்புறம் வந்து லைட்டாக விரல்களால் மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த காட்டனை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துகிட்டே ஃபேஸை பாருங்கள். ஃபஸ்ட்டு அதிலே அழுக்கு, எண்ணெய், அந்த பிசு பிசுக்கு எல்லாமே வந்துடும். அதே மாதிரி ஃபேஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப பிரைட்டாக இருக்கும். அந்த பால் வந்து பார்த்திங்கன்னா கிளென்சிங். அண்ட் இதுக்காக கிளென்சிங் மில்க்லாம் நம்ம யூஸ் பண்ண வேணாம். நார்மல் நம்ம வந்து காய்ச்சாத பாலே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அண்டு நல்ல வந்து ஒயிட் அண்டு க்ளோ வந்து ஃபஸ்ட்டே கிடச்சிரும் உங்களுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஸ்டெப்பு, இந்த நம்ம வந்து மசிச்சு வச்சுருக்க அந்த பேரிச்சம்பழமும் தேனும் இதை ரெண்டையும் எடுத்துகிட்டு நல்லா கொஞ்சமாக எடுத்து ஃபேஸில் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுங்கள். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் கொடுங்க. அண்டு வந்து மேல் நோக்கி மெதுவாக அண்டு வந்து ஸ்கின் ரொம்ப ரப் பண்ணி நம்ம வந்து மசாஜ் கொடுக்கக்கூடாது. அண்டு மைல்டாக அப்படியே வந்து மெதுவாக மசாஜ் கொடுங்க. அப்போ தான் ஸ்கின் வந்து சாஃப்டாக இருக்கும். ஓகேங்களா? அந்த தேன் பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்கின்னை வந்து ரொம்ப மென்மைப்படுத்தும். அதே சமயம் நல்ல ப்யூரிட்டியாக ஒரு ஒயிட் கலர் கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால அந்த பேரிச்சம்பழம் பார்த்திங்கன்னா நல்ல கலர் டேர்ன் கிடைக்குங்க. அதனால பார்த்திங்கன்னா நல்ல மைல்டாக அப்படியே மசாஜ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் மசாஜ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு காட்டன் வச்சு மெதுவாக தொடச்சி எடுக்கணும். அந்த ஸ்கின்னை வந்து அழுத்தி துடைக்கக்கூடாது. எப்பொழுதுமே நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறம் கூட நம்ம ஒத்தி தான் எடுக்கணும். அப்போ தான் நம்ம ஸ்கின் பார்த்திங்கன்னா அந்த பேபி ஸ்கின் மாதிரி அப்படியே சாஃப்டாக இருக்கும். ஓகேங்களா? இந்த ஸ்டெப்பு முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மூணாவது ஸ்டெப்பு என்ன அப்படின்னா பேக்கு. இந்த பேக்குக்கு வந்து இந்த பவுட்ரோடு சேர்த்து ஒரு பச்சரிசி மாவு எப்பொழுதுமே நம்ம ரொட்டீனாக வீட்டில் வச்சுருக்கக்கூடியது தான். அந்த ரைஸ் வந்து வடித்த சாதம் வடித்த கஞ்சியும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அது வந்து நம்ம மொதல் நாளே கஞ்சியெல்லாம் எடுத்து வைக்க முடியல அப்படிங்கிறவங்க ரைஸ் பவுடர் சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்க்குள்ளே கொலாஜின் சத்து நிறைய இருக்குது. அது வந்து பேக்கில் போடும்போது நல்லாவே டைட் கொடுக்கும். அதே மாதிரி ரிங்கிள்ஸ்லாம் உடனடியாக போகும். இந்த பேரிச்சம்பழமும் தேன், இந்த பவுடர் கொஞ்சம் ரைஸ் பவுடர், இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா அப்ளை பண்ணுங்கள். இந்த கண்ணுக்கு மேலே, இந்த கண்ணுக்கு அடியில், நெத்தி, ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிடுங்க. ஒரு அரை மணி நேரம் பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா காயணுங்க. அந்த காஞ்சதுக்கப்புறமா லைட்டாக கூல் வாட்டரை எடுத்து நல்லா ஃபுல் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா வெயில் காலம் இல்லையா, இல்லைன்னா நம்ம வார்ம் அப் வாட்டரில் கழுவலாம். ஆனால் வந்து இப்போ வெயில் காலம், அதனால் பார்த்திங்கன்னா நல்லா சில் வாட்டரை எடுத்து நல்லா வந்து டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜென்டலாக மசாஜ் கொடுங்க. எப்பொழுதுமே பேக் வந்து நம்ம நல்ல டைட்டனாக இருக்கும். அதோடு நீங்கள் அப்படியே போட்டு தேய்ச்சி ஃபேஸை வந்து ரப்பாக்கக்கூடாது. அதனால் பார்த்திங்கன்னா லைட்டாக மசாஜ் பண்ணி ஈரப்படுத்திட்டு மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்ல ஈர துணியை வச்சோ இல்லை ஃபேஸ் வாஷ் கூட நம்ம கழுவிட்டு அதுக்கப்புறம் ஃபேஸை பார்த்திங்கன்னா இந்த அரை மணி நேரத்தில் அவ்வளோ ஒரு க்ளோ கிடைக்குங்க. அண்டு உடனடியாக ரிசல்ட்டு அப்படிங்கிறது இது ஒரு புதுமையான ஒரு ஃபேஷியல் பார்த்துக்கோங்க. இது வந்து ரெகுலராக கூட நம்ம பண்ணலாம். ஒரு வாரத்தில் ஒரு நாள் பண்ணலாம். இல்லை நம்ம 2 நாளைக்கு ஒருக்க கூட இந்த ஃபேஷியல் வீட்லேயே பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே க்ளோவாக இருக்கும். அதே மாதிரி இந்த வெயிலோட அந்த டேர்ன் எல்லாம் பார்த்திங்கன்னா போயிடும். ஓகேங்களா? ஃபேஸ் வந்து ரொம்ப ப்யூராக ஒயிட்டாக அண்டு வந்து கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு ஃபேஷியல் நம்ம வீட்லேயே பண்ணலாங்க. இது இயற்கையான பொருளை வச்சு பண்ணும்போது ரொம்பவே க்ளோ கிடைக்கும். அதே மாதிரி சைடு எஃபெக்ட் எதுவுமே இருக்காது. அண்டு நேச்சுரலான ஸ்கின் அண்டு ஒயிட்டனிங் வந்து இதில் கிடைக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிற முறையை நம்ம சொல்லியாச்சு. இதை ஃபாலோ பண்ணுங்கள். இதை பண்ணிவிட்டு நம்ம Trichy 78 Ammu 78 அந்த சேனலில் பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் இது எப்படி இருக்குது, நம்ம ரிசல்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. ஏன்னா நான் ரெகுலராக இந்த மாதிரி பேக் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் வீட்டில் உள்ள பொருளை வச்சு. அண்ட் பார்த்திங்கன்னா பீட்ரூட் அந்த மாதிரி பண்ணும்போது ரொம்பவே க்ளோ கிடைக்குது. அண்ட் வந்து வெயிலோட கருந்திட்டுகள்லாம் நம்ம ஃபேஸில் இல்லாமல் ரொம்பவே கிளியராக இருக்குங்க. இந்த புதுமையான ஃபேஷியல் பார்த்திங்கன்னா ரொம்ப ரிசல்ட்டு சூப்பராக கிடைக்கிது. இதை வந்து எல்லா ஒரு ஸ்கின் உள்ளவங்களும் இதை வந்து ட்ரை பண்ணலாம். இது தேன் எதுலேயுமே உங்களுக்கு ஆயில் கண்டென்ட் எதுவுமே கிடையாது. அதனால பார்த்திங்கன்னா எல்லா ஸ்கின் உள்ளவங்களும், ஆயில் ஸ்கின்னாக இருக்கவங்க, வறண்ட ஸ்கின்னாக இருக்கவங்க, யாராக இருந்தாலும் இதை ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் ஈஸியாக வீட்டில் செய்யக்கூடியது. ஆண்கள் கூட இதை வந்து உடனடியாக மசிச்சுட்டு அதோட பச்சரிசி மாவு போட்டு ஆண்கள் கூட செஞ்சுக்கலாம். இது ரொம்ப எளிமையான ஃபேஷியல் அண்டு வந்து ரிசல்ட் வந்து உடனே கிடைக்கக்கூடிய ஒரு ரிசல்ட் இதில் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்டு லைக் கொடுங்க. நம்மளோட எப்படி இருந்தது இந்த ஃபேஷியல் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், பாய்.